Welcome ஏசு. நம்ம பார்த்துருக்க அருமையான 4.5 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு இருக்குங்க. Namakkal டிஸ்ட்ரிக்டில் கொன்னையார் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து Tiruchengode டு Rasipuram ரோட்டில் கொன்னையாருங்கிற பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து 20 கிலோமீட்டர் Tiruchengode க்கும் 20 கிலோமீட்டர் Rasipuram த்துக்கு டிஸ்டன்ஸில் மிடில் அமைஞ்சிருக்குங்க. நான் தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குங்க. ஃபுல்லாக தார் ரோட் ஃபேஸ்லேயே வருதுங்க. இது Namakkal டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான ஒரு 4.5 ஏக்கரா தான் பார்த்துருக்கோம். 2 கிணறு ஒரு போர்வெல்லோட சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது தனி கிணறு சர்வீஸோடு இருக்குங்க. ஃப்ரீ இபி கரண்ட்டோடு இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, ஷெட் இருக்குங்க. அதுபோக நல்ல லொக்கேஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இல்லை ஒரு Agriculture ஃபார்மிங் பண்ணுற விருப்பப்படுறவங்களுக்கு அருமையான ஒரு இடங்க இது. 4 வே NH ரோட்லேருந்து நியர்பையாக அமைஞ்சிருக்குங்க. சில தென்னை மரங்களும் இருக்குங்க. உள்ளுக்குள்ளேயே ஒரு போர், தனி போர் ஒன்று இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு தனி கிணறோட இன்னொரு கூட்டு கிணறும் அமைஞ்சிருக்குங்க. சரி பகுதி கூட்டுங்க அது. மொத்தமாக இந்த ஒரு ஏக்கரை விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 60 லட்ச ரூபா ஆஃபர் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் விலை 60 லட்ச ரூபா ஆஃபர் பண்ணுறாங்க. மேலும் கீழே கால் பண்ணுங்கள்.